தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைக்கணும், எண்ணில் நல்ல கதைக்கு யாதுமார் வெற்றி. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் மனையடி சார்ந்த ஒரு சில கருத்துக்கள். மனையடி உண்மையா பொய்யா அப்படின்ற கேள்வி கூட நிறைய மக்களுக்கு இருக்கிறது. அதை வந்து நம்ம கடைபிடிக்க வேண்டுமா வேண்டாமா அப்படின்ற ஒரு நிகழ்வு. எங்களுடைய கொங்கு நாடுகளில் மனையடியை கடைபிடிக்கிறாங்க எல்லாருமே. நைன்ட்டி ச பர்சன்டேஜ் தொண்ணூறு சதவீத மக்கள் அந்த மனையடியை கடைபிடிக்கிறாங்க. இப்போ மற்ற பகுதியில் கடைபிடிக்க வேண்டுமா? இந்த விஷயம் மனையடி என்கிற விஷயம் ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம். பழந்தமிழர் முறையில் ஆயாதி குழிக்கணக்கு அப்படிங்கிற விஷயம் இருந்திருக்கிறது, மனையடி இருந்திருக்கிறது. ஆயாதி குழிக்கணக்கு அப்படிங்கிறது வெளிப்புற அளவுகளாகவும் மனையடி என்பது உள்புற அளவுகளாகும். இப்போ இந்த மனையடி சார்ந்த விஷயத்தில் வெளிப்புற அளவுகளை சில பேர் பொருத்திக்கிறாங்க. வெளியே மனையடி வரணும், நாற்பத்தி ரெண்டு அடி மனையடி, நாற்பத்தொரு மணி, முப்பத்தொம்பது அடி மனையடி, முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறுகள் மனையடி. இப்போ இதெல்லாம் நம்ம பொருத்தணும். ஐம்பத்தி ரெண்டு அடி மனையடி இதெல்லாம் பொருத்தணும், ஐம்பத்தி நாலு மனையடி, நாற்பத்தி அஞ்சு விட்டு ஐம்பத்தி ரெண்டு, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல இது சரியாக தவறா அப்படின்னு பார்க்கும் பொழுது மனையடிகளை வந்து நம்ம ஒரு முறை தெளிவுபடுத்திக் கொள்வோம். ஆறுக்கும் கீழ் நமக்கு வந்து கணக்கு கிடையாது, ஆறுக்கு கீழே வந்து மனையடி கிடையாது. ஆறுக்கு மேலே நம்ம வந்து எட்டு அடி மனையடி உண்டு, பத்தடி மனையடி உண்டு, பதினோரு அடி, பதினாறு அடி, பதினேழு அடி, இருபதுக்குள்ளாக இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு இது மனையடி. இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஒம்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஐம்பத்தி ஒன்று, சில இடத்துல ஐம்பத்தி ஒன்று எடுத்துக்கலான்னு சொல்கிறாங்க. ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஆறு, அறுபது, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, அறுபத்தி எட்டு, இதெல்லாம் நல்ல அளவுகளான ஒரு மனையடி. இப்போ இந்த மனையடி அளவுகளை வீட்டிற்கு உள்ளார தான் இதுவரையிலும் எல்லா இடங்களையும் பொருத்துறாங்க. ஒரு சில மக்கள் வீட்டுக்கு வெளியும் இதை எடுக்கிறாங்க. இதில் நன்மை இருக்கா அப்படிங்கிறது கண்ணை மூடிக்கொண்டு நடந்து செல்வதை போல தான். நீங்கள் வச்சாலும் தப்பான அளவில் வச்சாலும் சரி, நல்ல அளவுகளை வச்சாலும் சரி, அதில் நல்லது கெட்டது எதுவுமே கிடையாது. அதனால் நான் சொல்லக்கூடிய விஷயம், சில கிரிக்கெட் கிரிட்டிக்கலான கிரிட்டிக்கலான இடங்களில் பதிமூணு அடி தான் இருக்குது.
அந்த இடத்துல எனக்கு மனையடி வேணும். வடக்கு தெற்கில் பதிமூணு அடி, நீளத்தில் இருக்குது ஒரு ஐம்பது அடி இருக்குது. அப்போ அந்த இடத்துல ரெண்டு அடி நமக்கு வேணும். வடக்கு பகுதியில் ரெண்டு அடி வேணும். இது மனையடி அளவுகள். ரெண்டு அடி நமக்கு வேணும். இது பதிமூணு அடி மேற்கு புறம், நீளம் ஐம்பது அடி, கிழக்கு புறத்துலேயும் பதிமூணு அடி. இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல நம்ம வந்து எப்படி கட்டடம் கட்டணும், எங்கே இடவிடணும் அப்படிங்கிற விதி முக்கியம். நீங்கள் எங்கேயுமே விட வேண்டாம். நீங்கள் எட்டு அடிக்கு கட்டடத்தை கட்டிக்கணும். செவரு கொன்ற எட்டு ஒம்பது ஒம்பதரை பதிமூணு அடி இருக்கா, அல்லது ஒன்பதரை அடி வச்சுக்கோங்க, ஒன்பது அடி கூட வச்சுக்கோங்க. ஒம்பது செவரு கொன்ற பத்தரை அடி, பதினொன்றரை பன்னெண்டரை, இங்கே ரெண்டரை அடிகள். நீங்கள் இது ஒன்பது அடி கூட வச்சுக்கலாம். இது ஆனால் ஒன்பது மனையடி இல்லை. அப்போ இந்த இடத்துல இல்லை நான் வந்து எனக்கு மனையடி பத்து வைப்பேன் அல்லது பதினொன்று வைப்பேன் அப்படின்னு சொல்கிறது இந்த இடத்துல இடம் இல்லாத ஒரு பதினொன்று அடி வைக்கிறாங்கன்னு வைங்களேன், எனக்கு கட்டிடம் பெருசாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பதினொன்று அடி வைக்கிறாங்க. செவருக்கு ஒன்றரை அடி வந்துடுது, பதினொன்று பன்னெண்டு பன்னிரெண்டரை வந்துடுது, அரை அடி மிச்சம் இருக்கும். அப்போது இந்த மாதிரி கட்டங்களை அந்த அரை அடி விட்டு கட்டடங்களை எக்காரணமும் கட்டக்கூடாது. ஒரு ஆள் நடந்து போகிற அளவுக்கு இரண்டரை அடினாலும் வேண்டும். அப்போ வடக்கு பகுதியில் குறைஞ்சபட்சம் இரண்டு அடினாலும் வேணும். அப்போது இந்த அமைப்பில் தான் கட்டடம் கட்டணும். இந்த இடத்துல மணி அடி ஒன்பது தவறு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பத்து அடி வைக்கிறது பதினோரு அடி வைக்கிறது அப்படிங்கிறது வாஸ்துவின் ரீதியாக தவறு. அந்த தவறுகளை எக்காரணமும் செய்ய வேண்டாம். மனையடி முக்கியமா அப்படின்னு சொன்னால் மனையடி என்பது நிச்சயமாக முக்கியம் கிடையாது. வாஸ்துவில் எங்கு இடம் விடுகிறோம், எங்கு இடம் விடாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த விதியை சரியாக தெரிந்து கொண்டால் உண்மையான வாஸ்து என்ன என்பது தெரியும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.